மத்திய வனம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை காலநிலை மாற்றம் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறை மற்றும் காலநிலை மாற்றம் தேசிய பசுமைப்படை பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான இயற்கையோடு இணைந்த தேவையற்ற பொருட்கள் இருந்து மதிப்பு கூட்டு கலைப்பொருட்கள் தயாரிக்கும் பயிற்சி எருமாடு பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் நடந்தது. இந்நிகழ்ச்சியில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட பயனற்ற பொருட்களில் இருந்து கலைப்பொருட்கள் தயாரிக்கும் பயிற்சி எருமாடு பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் நடந்தது.
Used uh, ice cream sticks here, okay? After uh, sticking the ice cream sticks, I used the pista shells to decorate this. I had made the flowers out of uh, pista shells. Pebbles, collect all the pebbles you get. Beautiful pebbles and all. Okay? ഒരു ഷേപ്പിലാക്കാം. ഓക്കെ, എന്നിട്ട് നമ്മളത് സ്റ്റിക്ക് ചെയ്താൽ ഇയറിങ്സ് ആയി. And this is silk thread earrings. Okay, silk thread ഒരു ആ, ചെറിയൊരു ബോൾ പോലത്തെ സാധനം കിട്ടും. ഓക്കെ, അതിന്റെ മേലെ നമ്മൾ സിൽക്ക് ത്രെഡ് എടുത്തിട്ട് ചുറ്റുക. ചുറ്റിയിട്ട് ഉണ്ടാക്കുന്ന ഇയറിങ്സ് ആണ് അത്. അടക്കേന്റെ പൂക്കൾ, അടക്കേന്റെ സോറി അടക്കേന്റെ തോല്, അത് പൂവായി.
முதலாவது இங்க கூடி இருக்கிற எல்லாருக்கும் எல்லாருக்கும் மதிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என் பேர் பவித்ரா. இன்னைக்கு வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு இந்த நிறைய பொருட்களை எல்லாம் செய்யறதுக்காக சொல்லி கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் உங்க எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. ஒவ்வொரு பொருளும் ரொம்ப அழகா இருந்தது. இந்த மாதிரிக்கு நம்மளும் செஞ்சு அவங்க சொன்ன மாதிரிக்கு இந்த டூரிஸ்ட் பிளேஸ்ல எல்லாம் போய் வச்சா ரொம்ப பெரிய ரேட்டுக்கு அது விற்பனை ஆகும்னு நம்புறேன். நான் இந்த மாதிரிக்கு இன்னும் நிறைய செய்ய போறேன். எனக்கு இதுல நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு. நீங்களும் இந்த மாதிரிக்கு நிறைய செய்யுங்க. இந்த ப்ரோக்ராம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.